சிம்பிள் அண்ட் டேஸ்டியான திருநெல்வேலி சொதி. இது புது மாப்பிள்ளைங்களுக்கு ஸ்பெஷலாக கொடுக்குற டிஷ். ஃபர்ஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சு அதை குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி முருங்கைக்காய், பீன்ஸு, கேரட்டு, என்கிட்ட சோயா பீன்ஸ் இருந்துச்சு அதை சேர்த்துக்கிட்டேன். பச்சை பட்டாணி கூட சேர்க்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்க்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தேங்காயிலேருந்து பால் எடுத்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் பாலை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாலை இந்த குக்கரில் ஆட் பண்ணிருங்க. இப்போ குக்கர் மூடி ரெண்டு விசில் விட்டுட்டு ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்து மசிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கு தேங்காய் எண்ணெயில தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய், கருவேப்பிலை, கடுகு மூணையும் போட்டு தாளிச்சிட்டு இப்போ இந்த குழம்புல ஊத்திடலாம். நம்ம தாளிச்செல்லாம் போடுறதுக்குள்ள குழம்புல கொஞ்சம் சூடு குறைஞ்சிருக்கும். கொஞ்சம் சூடு குறைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்ச ஃபர்ஸ்ட் பாலையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா சுட சுட ஆட் பண்ணா பால் தெரிஞ்ச மாதிரி திரி திரி ஆயிரும். அதை அவாய்ட் பண்றதுக்காக இது சுட சுட சாப்பிட்றத விட கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் அந்த பாசி பயிர்னால குழம்பு கெட்டி ஆனதுக்கு அப்புறம் சாப்பிட்டா அவ்வளோ யம்மியா இருக்குங்க. சாப்பாடு கொஞ்சம் குழச்சி வடிக்கணும். ரசம் மாதிரி.